Lines Media Tamil நேயர்களுக்கு வணக்கம் சார். வணக்கம் சார்.
வணக்கம். பரவாயில்ல சின்ன நம்மளுடைய சேனல் வந்து இடையில கொஞ்சம் நாள் கேப் விட்டுருந்தோம். திரும்ப இப்போ மறுபடியும் ஆரம்பிச்சிருந்தனால மெல்ல மெல்ல நண்பர்கள்ட்ட பரிச்சயமாகி சப்ஸ்கிரைபர் எண்ணிக்கை கூடிக்கிட்டு இருக்கு. ஆகவே மறக்காமல் நண்பர்களே, பார்க்குற நிகழ்ச்சி பார்க்குற நண்பர்கள் அனைவரும் எப்போதும் போல் லைன்ஸ் மீடியாவுக்கு ஆதரவு அளிக்கணும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அந்த பெல் பட்டனை வந்து தவறாமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து நாங்கள் போடுற காணொலிகள் உடனடியாக உங்களுக்கு வரும். ஆகவே நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நண்பர்களுக்கும் பரிந்துரை பண்ணுங்கள். நாம் தமிழ் தேசிய கருத்துருவாக்க அரசியலை தொடர்ந்து முன்னெடுப்போம்.
2026 தேர்தல் சூடு பிடிச்சிச்சு. ஒவ்வொரு ஒரு ஒரு ட்ராக் ஆரம்பிச்சிட்டாங்க. ஒவ்வொரு முனை, இரு முனை, மும்முனை. அதில் வந்து இந்த சேர்க்கிற ஒவ்வொரு முனையிலையும் எப்பவுமே வீரியமாக போராடக்கூடியவர், எப்பவுமே தனக்கான ஒரு செல்வாக்கு வச்சிருக்காரு, எப்பயுமே ஒரு ஓட் பேங்கிங் வச்சிருக்காரு. இது வச்சிருக்க சீமான ரேஸ்ல கலந்துக்கிறது இல்லை, ரேஸ்ல வந்து அவர் கணக்கில் எடுக்கப்பட மாட்டார்னு ஒரு சில ஊடகங்களும் சரி ஒரு சில மக்களும் அதை விமர்சிக்கிறாங்க சார். இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
இல்லை, இது வந்து சீமானுக்கு இன்னைக்கு நடக்கிறது கிடையாது. சீமானுக்குன்னு இல்லை, பொதுவாகவே தமிழர்களுக்கு வந்து இது ரெகுலராக நடக்கிறது. அதுவும் சீமான் விஷயத்தில் பார்த்தீங்கன்னா, அவர் கட்சி ஆரம்பித்த காலத்துலேருந்து இதே தான். அவரை வந்து நாம் தமிழர்னு சொல்ல முடியாது. ஏன்னா இவங்களுக்கு தமிழ்நாட்டு ஊடகங்கள், பெருவாரியான ஊடகங்கள் அதில் வந்து அதிகார மையங்களில் இருக்கிறவங்க, முக்கியமான பொறுப்புகளில் இருக்கிறவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பிறமொழியினர். இவங்களுக்கு இந்த தமிழர் அப்படிங்கிற வார்த்தை எல்லாம் கேட்டாலே காதில் வந்து இந்த சனாதனம் சொல்கிற மாதிரி காதில் ஈயத்தை காய்ச்சி ஊற்றுற மாதிரி தான் இருக்கும்.
அது ஒரு சாயம் பூசிட வேண்டியது.
ஆமாம், அவங்கள வந்து அதனால் என்ன பண்ணுறதுன்னா, இவங்கெல்லாம் வந்து போட்டியிலே கிடையாது, நீங்களாம் இல்லை, நீங்களாம் எங்களுக்கு பெரிய ஒரு விஷயமே கிடையாது அப்படிங்கிற மாதிரியான ஒரு தோற்றத்தை உருவாக்குறது. அவர் நாம் தமிழர் போட்டியிடுதுன்னா அதில் வந்து மற்றவை, அதர்ஸ் இப்படிதான் போடுறது. ஆனால் இவங்க யாருமே கணிக்காத மாதிரி seeman வந்து அவர் போட்டியிட்ட ஒவ்வொரு தேர்தலையும் படிப்படியாக வளர்ந்து வர்றார். இனி வந்து சீமானை எந்த அளவுக்கு வெறுக்கிறியோ ஒதுக்குறியோ அந்த அளவுக்கு சீமானும் நாம் தமிழர் கட்சியும் வந்து வளர்ந்துக்கிட்டே இருக்காங்க. வேற எந்த கட்சியும் கிடையாதுங்க, நான் அடிச்சு சொல்லுவேன். கடைசி நேரத்தில் உங்களுக்கு சின்னத்தை கொடுத்து அந்த சின்னத்தை கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்த்து, அதுவும் வந்து மாநில தேர்தல் கூட கிடையாது, மத்திய ஒன்றிய தேர்தல். ஒன்றிய தேர்தலில் இவ்வளோ பேர் வாக்குகள் போட்டான்னா அப்போ அவன் எவ்வளோ சீமானை வந்து ஆதரிக்கிறான், நேசிக்கிறான். ஆனால் இவங்களுக்கு வந்து அரிப்பு என்னன்னா சீமானை வந்து காட்டக்கூடாது. அதாவது சூரியனை வந்து அந்த கைகளால் மறைச்சிட்டா வந்து சூரியனோட இதை மறைச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி. அது seeman அவர்கள் வந்து தமிழர்கள்ட்ட பொதுத்தளத்தில் அவருடைய கருத்துக்கள் போய் சேர ஆரம்பிச்சிட்டு, இன்னைக்கு நீங்கள் வந்து நீண்ட காலமாக வந்து ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிறனால உங்களுக்கு வந்து உங்களுடைய செல்வாக்கு தொடருதுன்னு நீங்கள் நம்புறீங்க. ஆனால் வந்து எப்பேற்பட்ட சாம்ராஜ்யங்களும் ஒரு நாள் நொடி பொழுதுல அது வந்து சோழி முடிக்கப்படும், மண்ணோட மண்ணாக மக்கும். திராவிடம்னு நினச்சிக்கிட்டு திராவிடமும் திராவிட ஆதரவாளரும் நினச்சிக்கலாம், எங்களை வந்து அசைக்க முடியாது, பண்ண முடியாதுன்ட்டு. நான் வைகோ பேசிக்கிட்டு இருக்காருல்ல, இமயத்தை கூட அசைக்கலாம், திராவிடத்தை அசைக்க முடியாதுன்ட்டு.
அசைக்க முடியாது
இப்படி நீங்கள்லாம் பேசுறது இதெல்லாமே வந்து உங்களுக்கு பதட்டம் வந்துடுச்சு அப்படிங்கிறது தான். இப்போ அந்த seeman விஷயத்துல seeman வந்து அணிலே இல்லை, இந்த போட்டியிலே இல்லை, களத்திலே இல்லை அப்படின்ட்டு மும்முனை தான் போட்டி அப்படிலாம் வந்து பேசுறது எல்லாமே இவருடைய வைத்தறிச்சல் தான். seeman களத்தில் இருக்கிறார், அது முக்கியமான காய் நகர்த்தலாக இருக்கும். அவர் கொள்கிற வாக்கு வங்கி வந்து பெரிய அளவில் தமிழக தேர்தல் அரசியல் களத்தில் அடுத்து ஆட்சி அதிகாரத்தை பிடிக்கிறதுலையோ இல்லை இது பண்ணுறதுலையோ அது வந்து பெரிய பங்கு வகிக்கும். seeman வந்து கடந்த முறை வாங்கின தேர்தல் வாக்குகளை விட பல மடங்கு கூடுவார். என்ன seeman அடிக்கடி சொல்கிற மாதிரி எனக்கு ஓட்டு போடுறவங்கலாம் வந்து படிச்சுக்கிட்டு இருக்கான்னு அவர் சொல்வார். அந்த பசங்களில் வந்து கொஞ்சம் வந்து விஜயோடைய வரவால் அது வந்து கொஞ்சம் டிஸ்டர்ப் ஆகுது, அது இல்லைன்னு சொல்ல முடியாது. சீமானுக்கு ரெகுலராக கருத்தியல் ரீதியாக, ஆமாம், இல்லை அது பெருவாரியாக வந்து விஜயுடைய கட்சி வரவால திமுகவுடைய வாக்கு வங்கி தான் இழக்க போகுது.
சார். எல்லா கட்சியுமே அது டிஸ்டர்ப் ஆகுது, எல்லா கட்சியிலையும் இருக்கிறாங்க. அது நிறைய இழக்க போகுது. அது நிறைய பேர் தெரிய மாட்டிருக்கு, அது
ஆமாம், திமுக வாக்கு வங்கி, vck வாக்கு வங்கி தான் பெரிய அளவில் மாறப்போகுது. பெருமாறியான வந்து ரசிகர்கள் மனநிலையில் இருக்கிறவங்க எல்லாமே அந்த பிரிவில் இருந்து வராங்க. அதிமுக வாக்கு வங்கி அவர்களுக்கு இயல்பாக உள்ள போகிறது தான். ஆனால் பெருவாரியாக அதிமுகவாவது எதிரணியில் இருக்கு, அதோடைய வாக்கு வங்கி போகுதுன்னா கூட இது கிடையாது. ஆனால் திமுக ஆளுங்கட்சியில் இருக்கு, அவங்களுடைய வாக்கு வங்கி தான் வந்து பெருவாரியாக உடைய போகுது.
குறையும்
அதில் விசிகாவுடைய வாக்கு வங்கி பெருவாரியாக உடைய போகுது. அப்போது வந்து விஜய் தான் அங்கே வந்து ரோல் வகிக்கிறார். ஆனால் சீமானுக்கு என்னன்னா, சீமானுடைய வாக்கு வங்கி உள்றது எல்லாமே பார்த்தீங்கன்னா ரசிக வாக்குகள் கிடையாது, ரசிக கொஞ்சிகள் கிடையாது. அது கருத்தியல் ரீதியாக வந்து தமிழர்களுடைய அதிகாரம் தேவை, தமிழர்கள் தமிழ் நிலத்தை தமிழர்கள் ஆள வேண்டும் அப்படிங்கிற கருத்தியலை உள்வாங்கிய வாக்கு வங்கிகள். இந்த வாக்கு வங்கிகளுக்கும் மற்ற கட்சிகளுக்கு உள்ள வாக்கு வங்கியும் வேறானது. தேர்தல் அரசியல்ல காசு கொடுக்காம இவ்வளவு வாக்குகள் வாங்குறது naam tamilar மட்டும்தான், வேற எந்த கட்சியும் கிடையாது காசு கொடுக்காம வாங்குறது. மற்ற கட்சிகள் வாங்குறது வாக்குகள் வந்து கூட்டணி கட்சி, இப்போ இடதுசாரிகள் வாங்குறாங்கன்னா காசு கொடுக்க மாட்டாங்க. அதுலேயும் நம்ம தோழர் வந்து மார்க்கெட்டிங் தோழர் வெங்கடேசன் மாதிரி அவங்க அது வந்து கூட்டணி கட்சியினர் கொடுத்து அதை பண்ணிக்கிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி இருப்பாங்க. மற்றபடி நல்ல தோழர்கள் இருக்காங்க, இடதுசாரி தோழர்கள் இருக்காங்க, அவங்க இயல்பாக தான் இருக்காங்க. அதே சமயம் கட்சி தலைமை 25 கோடிக்கு 10 கோடி 15 கோடின்ட்டு அவங்க மொத்த பேரத்துக்கு வாங்கி அப்படியே மொத்தமாக இன்னைக்கு அப்படி வாங்கினதோட விலை தானே. அண்ணா அறிவாலயத்தில் இடதுசாரிகள் அடக்கம் செய்யப்பட்டதற்கு காரணம் அந்த 25 கோடி தான். வாயை திறக்க முடியலையே, பேச முடியலையே. நான் இப்போ சண்முகம் தோழர் வந்து பேசுறாரு, அவர் வந்து கொஞ்சம் அதை மீட்டு எடுக்கிறாரு, கொஞ்சம் அரசை விமர்சிக்கிறாரு. அதுக்கு முன்னாடி இருந்தவங்க எல்லாம் மொத்த பேரும் வந்து அண்ணா அறிவாலயத்தை கொண்டு போய் மார்க்ஸ் புத்தகம், எல்லா புத்தகம், இடதுசாரி புத்தகம், பொருள் முதல்வாதம், அந்த முதல்வாதம் எல்லாத்தையும் தூக்கி போட்டு புதைச்சிட்டாங்க.
சார். இப்போ 2026 தேர்தலில் seeman, திருமா, விஜய், அதிமுக இந்த 4 பேரும் ஒன்று சேர்ந்தா ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குமா?
இல்லை, அது நிச்சயமாக வாய்ப்பு இருக்குது. seeman, விஜய், அதிமுக, vck அல்லது பாமக இப்படி ஒரு அணி சேர்ந்தாங்கனாலே வாய்ப்பு இருக்குது நிச்சயமாக.
விசிகா,
இப்போ இந்த அதிமுக அணிக்கு இருக்கிற ஒரே மைனஸ் பாயிண்ட் என்னென்னா அது வந்து பிஜேபி தான்.
பிஜேபி.
பிஜேபி இல்லைன்னா விஜய் வந்து அதிமுக கூட எளிதாக சேர்ந்துட முடியும், vck சேர முடியும். ஆனால் இதெல்லாம் தடுக்கிறது வந்து குறுக்க வந்து ஒரு கரடியை போட்டு படுக்க படுக்க வச்சிருக்காங்க. அது வந்து அதிமுகவுக்கு அவங்களுடைய நெருக்குதலை பயன்படுத்தி பிஜேபி வந்து அந்த சவாரி செய்த அதிமுக மேலே. இப்படி ஒரு நீங்கள் சொல்கிற கான்செப்ட் படி வந்துச்சுன்னா அது நடக்கும். அப்படி இல்லை, இன்னொரு கான்செப்டும் இருக்குது, விஜய், vck, seeman அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் அல்லது பாமக இப்படின்னு ஒரு இது உருவானா அது கூட வந்து பெரிய தாக்கத்தை உருவாக்கும்.
ஆனா முதல் முறையா நிக்கிற விஜய் வந்து தனித்து நின்னாதான் அவருக்கான செல்வாக்கு எவ்வளவுன்னு முதல்ல தெரியும்.
செல்வ அப்படி அவங்க ஒரு மோட்டிவ்ல இருக்கிறாங்க. அதாவது தங்களுடைய, ஏன்னா இந்த தேர்தலில் அவங்களுக்கு வெற்றி பெற்றாகணுங்கிற அவசியம் கிடையாது. உடனே தேர்தலை போட்டியிட்ட உடனே முதல்வர் ஆகணுங்கிற எதிர்பார்ப்பும் இருக்க வாய்ப்பு இல்லை.
கிடையாது.
யதார்த்தம் தான். இந்த தேர்தலில் நம்மளை மக்கள் வந்து எந்த அளவுக்கு பார்க்குறாங்க, ஏற்றுக்கிடுறாங்க அப்படிங்கிற ஒரு பரிசோதனை முயற்சி தான் இந்த தேர்தல் விஜயை பொறுத்த வரைக்கும். ஆனால் சீமானுக்கு அப்படி கிடையாது, மற்ற அதிமுகவுக்கு அப்படி கிடையாது, திமுக அப்படி கிடையாது. விஜய்க்கு மட்டும்தான் இந்த இது. சீமானை பொறுத்த வரைக்கும் அவருடைய வாக்குகளை வந்து, ஆமாம், அவருக்கு வந்து வாக்குகள் இருக்குது, இதுக்கு மேலே கூட தான் செய்யும் அந்த வாக்குகள்.
அவருக்கு தெளிவா தெரியும் அவருக்கு.
விஜய் வரவால அவருக்கு கூடுதலாக வர வேண்டிய வாக்குகளில் கொஞ்சம் பாகம் குறையலாம இல்லையா, இருக்கிற வாக்குகள் குறையாது. எல்லாரும் நினச்சிக்கிட்டு இருக்காங்க வந்து விஜய் வந்ததுனால வந்து சீமானுக்கு உள்ற வாக்குகள்லாம் இதாகும், அப்படிலாம் கிடையாது.
சீமான்
சீமானுக்கு உள்ற வாக்குகள் வந்து ரசிக மனநிலையில உழலை, அதை தெளிவாக புரிஞ்சுக்காங்க. சீமானுக்கு உள்றது வந்து தமிழர்கள், தமிழ் தேசியம், தமிழ் மண், மொழி, பண்பாடு அப்படிங்கிற இதுலேருந்து வருது. விஜய்கிட்ட வர்றது அப்படி கிடையாது. விஜய்யை சுற்றி இருக்கிற கூட்டம், திரள்ற கூட்டம் எல்லாமே ரசிக கூட்டம். அது கருத்தியலோ, அவங்க பேசுகிற அந்த பசங்க வர்றது பேசுறது இதெல்லாம் பாருங்களேன், அது ஒரு பண்பட்ட இது இல்லை. நம்ம வந்து விஜய் அரசியலுக்கு வரட்டும், அவர் அதிகாரத்தை கூட பிடிக்கட்டும், மக்கள் தேர்வு செய்கிற அதெல்லாம் வேற. ஆனால் ஒரு சமூகம், ஒரு மக்களை வந்து பண்பட்ட வழியில் நீங்கள் அடுத்த இது தலைமுறையை கொண்டு போகணும். அதை ரசிக மனநிலையில், விசில் அடிக்கிற மனநிலையில், கூட்டம் திரண்டு அவன் பாருங்க, நேற்று நடந்த அந்த இதுலேயே கூட அந்த நடுவில் இருந்த கம்பி கிம்பி எல்லாத்தையும் தகர்த்து போட்டு முடிச்சுட்டு போயிட்டாங்க.
உடைச்சிட்டாங்க. இல்லை, எல்லாம் இளைஞர்கள் எல்லாம் முதல் முறை ஒரு ஆர்ப்பரிப்பு,
எல்லாம் அதுதான் இளைஞர்கள்லாம் அப்படி இருக்கணுமா சார்? அதே தான் naam tamilar கட்சி கூட்டம் நடத்துறாங்க, அந்த பசங்க அப்படியா இருக்காங்க.
அது பக்குவப்பட்ட கட்சி சார் அது.
அதை தான் அப்படி நீங்க ஒரு பக்குவப்பட்ட தலைமுறையை உருவாக்கணும்ல. நம்ம திரும்ப திரும்ப வருத்தப்படுறது என்னன்னா, தமிழினத்தை மீண்டும் மீண்டும் சினிமா போதையில கொண்டு போய் அடகு வைக்கக்கூடாது. அதனால தான் நம்ம வந்து திரைத்துறையிலிருந்து வர்றவங்கள அந்த நடிகருங்கிற போதையில அந்த மயக்கத்துல இருக்கிற அந்த பிரபல்யத்தை பயன்படுத்தி மக்கள்கிட்ட வந்து அதிகாரத்தை பெறணும்னு நினைக்க வர்றதை வந்து நம்ம வந்து விமர்சிக்கிறது காரணம் என்னன்னா, இவன் இப்பந்தான் வந்து அதுலேருந்து விலகி கொஞ்சம் நகர்றான். ஆனால் திரும்ப மலைபடி அவனை கொண்டு போய் சினிமா மோதையில் கொண்டு போய் விட்டு அவனை வந்து தேர்தல் அரசியலில் வாக்கு வங்கியாக மாற்றுறதுங்கிறது தப்பாக இருக்குது. இப்போ கேரளாவில் வந்து சினிமா நடிகர்கள் இல்லையா? அங்கே எவ்வளோ நடிகர்களுக்கு கூட்டம் வரத்தான் செய்யுது. ஆனால் அவன் கட்சி ஆரம்பிக்கானா? கட்சி ஆரம்பிச்சுன்னா அவனுக்கு ஓட்டு போடுறாங்களா? நீ நடிச்சியா
அங்கே தேவை இல்லைங்க, தேவை இருக்குது சாருங்க.
இங்கே என்ன தேவை இருக்குன்னு அப்போ இங்கே வந்து இங்கே முட்டாளாக இருக்கீங்களா மக்கள்கள்லாம்? மக்கள் ஏன் முட்டாளாக இருக்கணும்? நம்ம தாத்தா காலத்தில், அப்பா காலத்தில் சினிமாவில் வந்து திரையில் பார்த்தோம் புதுசு. ஒரு திரையில் ஒரு பெரிய உருவத்தில் இப்படி ஒரு பிரம்மாண்டமாக அப்படி வந்து சண்டை போடுறாங்க வைக்காங்க பார்த்தாங்க. பெரிய கல்வி அறிவு இல்லாத ஒரு சமூக சூழல் அது. அப்போ நம்ம வந்து மயங்கினாங்க, மக்கள் வந்து ரசிக மனதில் ஓட்டு குத்துனாங்கங்கிறது நியாயம், லாஜிக்கானது. ஆனால் இன்னைக்கு நீ வந்து இவ்வளோ ஐடி படிப்பு இந்த படிப்புலாம் படிக்கிற, கல்வி அறிவு பெற்றிருக்க, ஆனால் இன்னைக்கும் நீ வந்து ஒரு ரசிக மனநிலையில் ஏன் அப்படி இருக்கணும்? அப்போ அங்கே ஏதோ தப்பு இருக்குல்ல. ஏன் வந்து இவ்வளோ ஒரு சினிமா நடிகராக பார்த்தீங்களா, ஹாய் சார், வணக்கம் சார், நல்லா சார், அதோட முடிச்சிக்காங்க. ஏன் வந்து அவருக்கு வந்து அவர் கட்சி ஆரம்பிச்சுட்டா போய் அதனால ஓட்டு போடணும்னு ஏன் நினைக்கிறேன்? என்ன செஞ்சிட்டாரு சினிமாக்காரங்க? என்ன செஞ்சிட்டாங்க அவங்களுக்கு ஓட்டு போடணும்? இப்போ விஜய் பேசுகிறாரு, அவர் இன்னும் களத்தில் வந்து நிறைய இது மாதிரியான போராட்டங்கள் செய்யணும். ஓகே, நம்ம அவரை வந்து அக்செப்ட் பண்ணிக்கலாம். இப்போ விஜய் நேற்று பேசின அந்த பேரை விஜய் நம்ம எவ்வளோ விமர்சித்தாலுமே நேற்று அவர் பேசினது வந்து வரவேற்புக்குரியது, பாராட்டுக்குரியது. இதை மாதிரி செய்யுங்க, அரசுக்கு எதிராக சண்டை செய்யுங்க சார், துணை மக்கள் வந்து துணையாக இருப்பாங்க, உங்களை ஏற்றுக்கிடுவாங்க. அப்படி இல்லாமல் நீங்கள் வெறும் பனையூரில் இருந்துட்டு கேரவனில் இருந்தீங்கன்னா மக்கள் வந்து உங்களை புறக்கணிக்க தான் செய்வாங்க. அப்போ தொடர்ந்து நீங்கள் வந்து இயங்கணும் அப்படிங்கிறத நம்ம வந்து திரைத்துறையிலேருந்து வரவங்களுக்கு சொல்கிறது. இப்போ நாம் தமிழருடைய வரவு, அவங்களுடைய வாக்கு வங்கிங்கிறது வேறானது. விஜய் முன்னாடி வந்து அப்படி தூக்கி முன்ன வச்சுட்டு seeman அப்படி பின்ன தள்ளுறது இருக்குல்ல, அந்த பின்னாடி தள்ளுறதுக்கு பின்னாடி இருக்கிற அந்த அரசியலே வந்து தப்பான அரசியல். அது வந்து ஒரு எரிச்சல், வைத்தறிச்சல்ல இருந்து வர்ற அரசியல். seeman நீங்கள் ஒன்றும் இல்லை சார், ஓரமாக போங்க அப்படின்னு சாதாரண மக்களை வந்து எள்ளி நகையாடுற மாதிரியான அவன்
இல்லை, தொடக்கம் அப்படி தானே இருக்கும். முதல்ல seeman தொடங்கும் போது அப்படி தான் சொன்னாங்க. சினிமாவில் இயக்குனராக இருந்தார், இப்போ தான் தொடக்கங்கள் அப்படி தான் இருக்கும். விஜய் இன்னைக்கு தொடங்கியிருக்கலாம், இன்னொரு 10 வருஷம் 15 வருஷம் கழிச்சு அவர் ஒரு களப்பணியாளர் ஆகிடுவார்.
வேலை பார்க்கட்டுங்கிறேன். இப்போ சீமானுக்கு வந்து சினிமா, சீமானை வந்து வசனம் எழுதினாரு, படம் இயக்குனார், அவ்வளோதான். அவர் திரையில வர்ற பிம்பம் கிடையாது, அவருக்கு ரசிக கூட்டம் கிடையாது.
கிடையாது.
விஜய் அப்படி கிடையாது. அதுதான் ரெண்டுக்குமான வித்தியாசம். திரைத்துறையிலேருந்து தான் கலைஞரும் திரைத்துறையை சார்ந்தவர் தான். ஃபேஸ் அந்த திரையில காட்டி முகத்தை அந்த இதெல்லாம் இல்லை இவங்களுக்கு.
ஃபேஸ் வேல்யூ.
இவங்க பேசி இப்படி வர்றாங்க. எம்ஜிஆர் அவர் முகம் காட்டி வந்தவர், விஜய் முகம் காட்டி வர்றாரு. இதைத்தான் நம்ம சொல்றோம். அந்த சமயத்தில் கருணாநிதி எல்லாம் எம்ஜிஆரை சமாளிக்க முடியல. எம்ஜிஆர் வந்து அதிகாரத்தை பிடிச்ச உடனே கருணாநிதி வனவாசம் போனவர் தான்.
அப்போ இந்த மாதிரி விஜய் வந்தால் போயிடுவாரா?
முடியவே விஜய் இப்போ விஜயோடைய வரவும் இவங்களுக்கு வந்து அப்படி ஒரு பதட்டத்தை கொடுக்கலாம். ஏன்னா நம்ம வந்து அப்பாட எதிரியே இல்லை நமக்கு அப்படின்னு திமுக தலைமை வந்து நினச்சிக்கிட்டு இருக்கலாம். அப்படியே திரும்ப இப்போ மகனை உட்கார வச்சிடலாம், அதுக்கப்புறம் பேரனை உட்கார வச்சிடலாம், பேரனுக்கு அப்புறம் பின்னாடி ஒரு வாரிசு வந்து உட்கார வச்சிடலாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கலாம். இப்போ விஜய் இந்த மாதிரியான பலமுனை தாக்குதல் வருது. அவ்வளோ எளிதாலாம் வந்து திமுக வெற்றி பெற முடியாது.
ம்.
அந்த சூழலும் இல்லை. அவங்க ஒரு மிதப்பில் இருக்கலாம். அதுக்கு என்ன இது சூழல் அதை அப்படி சொல்லிக்கிட வேண்டியதான்.
200க்கு மேலே ஜெயிப்புன்னு சொல்கிறாங்க,
என்ன வந்து மோடிஜின்னு சொன்னாங்க, நாங்கள் 400 சீட்டு ஜெயிப்போம் அப்படின்ட்டு வர முடிஞ்சா?
மக்கள் பாட புகட்டிட்டாங்க.
அதே மாதிரி தான் திமுகவுக்கும் மக்கள் பாடம் புகட்டுவாங்க. இவங்க வந்து ஷூட்டிங் மாடல் எடுத்துகிட்டு அப்படியே வந்து தொண்டருக்கு போன போட்டு, என்னம்மா நல்லா இருக்கீங்களா, உடம்பு பரவாயில்லையா, உடம்பு சரியில்லாமல் இருந்தீங்களா, இவ்வளோ நாள் தெரியா உடம்பு சரியில்லாமல் இருந்தீங்களா, தேர்தல் வந்த உடனே தான் தெரியுதா உடம்பு சரியில்லாமல் இருந்தது. இந்த மாதிரி ட்ராமாக்களெல்லாம் மக்கள் பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. இது ட்ராமா அப்படிங்கிறது அந்த பழைய மாதிரிலாம் ஏமாற்றிக்கிட்டு இருக்க முடியாது. ஆகவே சீமானை ஓரங்கட்டுறது அப்படிங்கிறது இவர்களுடைய ஊடகங்களில் இருக்கிறவங்களுடைய மனநிலை இது. அவங்களுக்கு இயல்பாகவே தமிழ் தமிழர் அப்படின்னு சொன்னாலே பிடிக்காது. ஏன்னா அவங்க வந்து தமிழர்கள் இல்லாதவர்கள். அவர்கள் இந்த வேலையை தான் செய்வார்கள். இதில் ஆச்சரியப்படுறதுக்கு எதுவும் இல்லை. ஆனால் ஒவ்வொரு முறையும் naam tamilar இந்த மாதிரி புறக்கணிப்புகளை தாங்கி எதிர்கொண்டு தான் வந்து அது களத்தில் நின்று தன்னுடைய வாக்கு வங்கியை நிரூபிச்சுட்டு வருது. இந்த தேர்தலையும் அது பல மடங்கு வாக்கு வங்கியில் நிரூபிக்கும்.
சரி சார், ஓகே, நீங்கள் சொல்கிற மாதிரியே எடுத்துக்குவோம். ஆனால் naam tamilar கட்சியில் அதாவது ஒரு வாக்காளரோ சரி, இல்லை உறுப்பினர்களோ சரி, அவங்க வந்து நிரந்தரமாக சரியாக இருக்காங்க. நீ சொல்கிற மாதிரி அது சரியாக தான் இருக்குது. ஆனால் மேல்மட்ட உறுப்பினர்களும் இந்த மாவட்ட செயலர்கள், மாவட்ட அமைப்பாளர்கள் இதெல்லாம் வந்து மாவட்டத்தோடு கூண்டோடு கலைஞ்சு போய் எது வேணான்னு சொல்லி உருவாக்கப்பட்ட தமிழ் தேசியத்திலிருந்து அவங்க திராவிடத்தை நம்பி போகிறாங்க. ஒரு கட்சி கூட இருக்கவங்க உருவாக்கப்பட்ட அவங்களே போகிறத எப்படி பார்க்கறது?
இல்லை அது வந்து இல்லை, அது தலைமை பொறுப்புக்கு வர்றவங்க ஒரு கட்சின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா பவர் சென்டர் பாலிடிக்ஸ் இயல்பாகவே வந்துடும். அப்போ அங்கே குழு மோதல்கள், அதை ஒருத்தர் ஒருத்தர் வந்து பாலிடிக்ஸ் பண்ணுறது இதெல்லாம் நடக்கும். ஒன்றும் இல்லாத கட்சி, வளர்கிற கட்சியில் ஒரு பிரச்சனை இருக்காது. கொஞ்சம் வளர்ந்து ஒரு செல்வாக்கு பெறுற கட்சியில் இந்த பிரச்சனைகள் வரத்தான் செய்யும். அப்படி வெளியே போகிறவங்களா இருப்பாங்க. ஆனால் வாக்காளர்கள் வந்து அவன் வந்து தமிழ் தேசியத்தை நம்பி போடுற வாக்காளன் அவன் இருப்பான். ஆனால் அந்த பொறுப்பாளர்கள் போகிறது வைக்கிறதுங்கெல்லாம் தேர்தல் அரசியலில் பவர் சென்டர் பாலிடிக்ஸில் போவாங்க.
பவர்.
இங்கே இவனை கடுப்பேற்றுறதுக்கு நான் பாரு திமுக கூட போய் சேர்றேன் பாரு, இல்லை அதிமுக கூட போய் சேர்றேன் பாரு அப்படிங்கிற ஒரு நிலை நோக்கி போகிறது. ஆனால் அப்படி போகிறதுமே கூட தவறு தான். நீ இன்னொரு ஒரு தமிழ் தேசிய கட்சிக்கு போ, தமிழர் கட்சிக்கு போ, இன்னும் naam tamilar மாதிரி பல தமிழர்களுக்குன்னு பல கட்சிகள் உருவாக வேண்டும்.
ம்.
அப்படி அந்த நிலைக்கு இன்னும் காலம் இருக்குது. இன்னும் தமிழர்கள் வந்து தமிழர்களுக்குன்னு இப்போ ஒரு தமிழர் அரசியல் பேசி அதை மட்டுமே முதன்மைப்படுத்தி இருக்கிற ஒரே தேர்தல் கட்சி வந்து naam tamilar மட்டும்தான்.
நாம்
அது இது மாதிரி வர்றதுக்கான சூழல் இன்னும் கொஞ்சம் பின்னாடி வரும். எப்படி வந்து திமுக உருவானதுக்கப்புறம் அதிமுக உருவாச்சு, அப்படியான ஒரு சூழல்லாம் பின்னாடி வர வேண்டும். வெறும் ஒற்றை கட்சி தான் நமக்கு வந்து முழுக்க அப்படிங்கிற நிலையும் இருக்கக்கூடாது. அது வந்து வேற மாதிரியான இதாகும். ஆனால் அந்த நிலை வர்றதுக்கு இன்னும் காலகட்டம் இருக்குது. அதுக்குள்ளே நீங்கள் வந்து இப்போவுமே போய் வந்து அப்படி ஒரு நிலையை உருவாக்குறதுங்கிறது இவனும் வளர மாட்டான், அவனும் வளர மாட்டான். அந்த ஒரு சிக்கல் இருக்கு.
ஓகே சார், மீண்டும் ஒரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி சார்.
மகிழ்ச்சி.